ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தலாமா? இன்றைக்கி வந்து பருப்பு சோறு தான் ஆக்கலான்னு இருக்கேன். பருப்பு சோறுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு, சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் நான் வந்து நம்ம சாப்பாடு காக்கிற அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து இதை வந்து ஒரு மூணு வாட்டி கழுவி நம்ம வந்து இதை ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ இதை கழுவி இந்த தண்ணியை ஊற்றிடலாம். இன்றைக்கி வந்து பருப்பு சோறு ஆக்கிட்டு அப்புறம் வந்து மத்தி மீன் வந்திருக்கு. ஒரு கிலோ மத்தி மீனும் அப்புறம் வந்து பறவை முரலுன்னு சொல்லுவாங்க, அந்த முரலில் வந்து ஒரு கிலோ வந்திருக்கு. இப்போ நான் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம வந்து மத்தி மீனை வந்து குழம்பு வைக்கலான்னு தான் நான் வந்து இருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து மத்தி மீன் தான், என் ஹஸ்பண்ட் வந்து மத்தி மீன் தான் குழம்பு வச்சு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சரி அதில் குழம்பு வச்சு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து புளி வந்து பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். பருப்பு சோத்துக்கும் மீன் குழம்புக்கும் சேர்த்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். தனி மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன். இப்போ நம்ம இதை அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். தக்காளி வந்து பழமான தக்காளியில் நான் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டேன். தக்காளியில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வாங்க தாளித்து விட்டுடலாம். ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். கால் டீஸ்பூன் கணக்காக நான் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை இப்போ சேர்த்துடலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். ஆனால் மீன் குழம்புக்கு வந்து டே பருப்பு சோத்துக்கு வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியலை. ஆனால் அவங்க வந்து ஆசைப்பட்டு ஹஸ்பண்ட் ஆசைப்பட்டு கேட்டாங்க, பருப்பு சோத்துக்கு வந்து எனக்கு வந்து மீன் குழம்பு வேணும்னு கேட்டாங்க. சரி அவங்க அவங்க ஆசைப்படி செஞ்சு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம செய்கிறோம். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றி வந்தது நான் வந்து மத்தி மீனை சேர்த்துக்கிறேன். இந்த மத்தி மீனில் வந்து கொஞ்சம் அதிகமாக முள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்காண்டி ஒரு மூணு துண்டு நான் வந்து பறவை முரலையே அதில் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுக்கிட்டேன்.
ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் பிள்ளைகளுக்கு வந்து குழம்புல உள்ள மீனை விட பொரிச்ச மீன் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி சும்மா வந்து இப்போனா முள் அதிகமாக இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியலனா அப்படிங்கிறதுக்கு நான் வந்து பறவை முறையில் வந்து ஒரு மூணு நாலு துண்டை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். மீன் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா அந்த மீ குழம்பு நல்லா கொதித்து இந்த மீன் வேகட்டும். பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், வெந்துடும். இப்போ இங்கே வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து அரிசி வந்து ஊறிடுச்சு பாருங்கள். பருப்பு பார்த்தாலே தெரியும் ஊறி இருக்கிறது. அதை வந்து நான் தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து தேவையான அளவு ஆயில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம வந்து பருப்பு சோறு ஆக்கலாமே அப்படின்னு சொல்லி சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சுலே பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் கிட்ட நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். தக்காளி வந்து பழமான தக்காளி வந்து நார்மல் சைஸில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் அதிகமாக வதங்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து குக்கரில் வைக்கிறதுனால சீக்கிரம் வந்து வெந்துடும். இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். அரிசியை வந்து தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து நம்ம அளந்து எடுத்துருக்கனால இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி வந்து அளந்தே குக்கரில் வந்து எப்படி தண்ணி ஊற்றி வைக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா நம்ம வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இதுமாதிரி பருப்பு வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துங்க. பருப்புக்கு வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியை எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாதத்துக்கு விசில் விட்டுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விசில் விட்டுக்குங்க. நல்லா பருப்பு சோறு நல்லா வெந்து வந்துருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு மூணு மண்டை பறவை முரல் மண்டை, அப்புறம் வந்து மத்தி மீன் கொஞ்சம் எடுத்து போட்டு நம்ம இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. உங்களுக்கு புளிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து புளி தண்ணி கூட நல்லா கொல கொலன்னு நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக. இல்லாட்டி நீங்கள் வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி கூட நீங்கள் கூட புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பெரட்டியாச்சு. நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து உப்பு ஏறுற அளவுக்கு கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து மீன் பொரிக்க போகிறேன். ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ மீனை போட்டுடலாம்.
எல்லா மீனையும் போட்டாச்சு. மீன் நல்லா ரெண்டு சைடு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க நம்ம வீட்டு சமையல் இதுதான்.